இந்திய வில்வித்தையில் கோல்டு மெடல் பெற்ற சாம்பியன் இ துர்கேஷ். நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் பொன்வெளியை சேர்ந்த இ துர்கேஷ் நேபாளில் நடந்த இந்திய வில்வித்தையில் தங்கப்பதக்கம் வென்ற தங்க மகன்.
நான் வந்து துர்கேஷ். நான் நாகப்பட்டினம் சார் ஐசிஐ ஸ்கூலில் கிரேட் எயிட் படிக்கிறேன். ஸ்கூலில் ஒரு ஒன் ஒன் இயராக ஆர்ச்சரி கற்றுட்ருக்கிறேன். சிக்ஸ் மந்த்தாக அகாடமியில் போய் கற்றுட்ருக்கிறேன். அதில் தான் மேட்சஸ்லாம் அழைச்சிட்டு போனாங்க மாஸ்டரு. இப்போ நான் இன்டர்நேஷ்னல் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன் என் கேட்டகிரியில். நான் நேபாளில் வின் பண்ண gold medal first prize win பண்ணேன். நான் சர்டிஃபிகேட் நேபாளில் வின் பண்ண. இதான் என்னோடய ஃபஸ்ட்டு மேட்ச். பவானியில் நடந்த ஃபஸ்ட்டு மேட்ச் இதான். இதில் நான் என் கேட்டகிரியில் தேர்டு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கிறேன். செகண்ட் மேட்ச் இது செகண்ட் ப்ரைஸ் என் கேட்டகிரியில் வின் பண்ணியிருக்கேன். இது எங்கள் ஸ்கூலில் நடந்த match, Solar region sir I C Indian school நடந்தது.
எங்கே எந்த school?
சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. ஸ்டேட் மேட்ச் சென்னையில் நடந்தது.
சென்னையில்.
இது வந்து நேஷ்னல் ஜெய்ப்பூரில் நடந்த மேட்ச்சில் நான் செகண்ட் ப்ரைஸ் நேஷ்னல் என் கேட்டகிரியில். இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்த இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் வின் பண்ண சர்டிஃபிகேட் மெடல்ஸ் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என் கேட்டகிரியில் கோல்டு மெடல். ரொம்ப பெரு பெருமையாக இருக்குது. Thank you.
Thank you. பையன் ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்கூல் மிஸ் வந்து ஒரு லெட்ரு கொடுத்தாங்க. நீங்கள் எந்த கிளாஸில் ஆர்ச்சரி சேர்றீங்களா, இல்லை கராத்தேல சேர்றீங்களா, சிலம்பாட்டம் சேர்றீங்களான்னா, நாங்கள் வந்து சிலம்பாட்டம் நான் சேர சொன்னேன், வீட்டில் வந்து கராத்தே சொன்னாங்க. எதுவுமே டிக் பண்ணாமல் நேராக வண்டி கொடுத்துட்டான் பையன். மிஸ்ஸு கேட்டிருக்காங்க, என்னப்பா ரெண்டு பேரும் டிக் பண்ணாமல் கொடுத்துருக்கீங்களான்னு. எல்லாமே ச அப்படின்னு சொல்லியிருக்கான். மறுபடியும் நீனே டிக் பண்ணி கொடுப்பாங்க. அவனுக்கு ஆசைப்பட்டு ஆர்ச்சரின்னு சொல்லி டிக் பண்ணி கொடுத்துட்டான். அது ஆர்ச்சரி விளையாண்டுட்டு இருக்கப்ப மறுபடியும் அவனுக்கு ஆர்வம் வந்துச்சு. திருவாரூர்லேருந்து ஒரு குணசேகரன் சார் மாஸ்டர் வந்திருக்காங்க. அவங்க மூலியமாக ஃபஸ்ட்டு வின் வந்து பவானியில், ஈரோடு பவானியில் வந்து தேர்டு ஃபஸ்ட் கோல்டு மெடல் எடுத்திருக்கான். அப்புறம் சார் ஐசக் நியூட்டனில் சோழ மண்டல அளவில் தேர்டு எடுத்திருக்கான். அடுத்தது சென்னை தமிழ்நாடுல லெவலில் அங்கே ஒரு விளையாண்டு அதில் செகண்ட் எடுத்திருக்கிறான். இப்போ நேஷ்னலாக இன்டர் நேஷ்னலில் ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் விளையாண்டு அதில் செகண்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கான், சில்வர் மெடல். இப்போ ரீசெண்டாக இன்டர்நேஷ்னல் அளவில் போய் இந்தியா சார்பாக நேபாள் போய் விளையாண்டு கோல்டு மெடல் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து அடுத்து போகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறது ஆளுங்க யாரும் இல்லை உதவி பண்ணுறதுக்கு. அடுத்த ரீப இப்போ வந்து இந்தியன் போ வாங்கி கொடுத்துருக்கேன் என் செலவில். இல்லை செலவே மொத்தம் பார்த்திங்கன்னா எண்பது ஒரு லட்ச ரூபா வந்துடுச்சு, எல்லாம் ஓன் தான். அடுத்தது மேட்ச்சு போகிறதுக்கு ரீகவ் போ வேணும், அதுக்கே அறுபதாயிரரூவா தேவைப்படுது. அதுக்கு யாராச்சும் தொண்டு நிறுவனமோ இல்லை வேறு சமூக ஆர்வலரோ வாங்கி கொடுத்தா இன்னும் மேன்மேலும் வளர்கிறதுக்கு நல்லாயிருக்கும். Thank you sir.
என் பேர் இளையராஜா என் பேர் இளையராஜா. நான் டிரைவர் தொழில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பையன் வந்து ஆர்ச்சரி காம்படிஷனில் விளையாண்டுக்கிட்டு இருக்கான். இப்போ நே ரீசெண்டாக நேபாளில் போய் நேபாள் நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டம் மாணவர் சாதனைன்னு சொல்லி பையன் ஜெயிச்சிருக்கிறான். ப டென்த்து பயக்கா இண்டோ நேபாள் பத்தாவது பைக்கா இந்தோ நேபாள் விளையாட்டுப் போட்டிகள் நேபாள் நாட்டில் உள்ள பொகாரா நகரில் பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி முதல் அஞ்சாம் தேதி வரை போட்டி நடைபெற்றது. அதில் Thiruvarur T Tigers academy academy இயக்குனர் பயிற்சியாளர் ரா குணசேகரன் அவர்கள் தலைமையில் நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் பொன்வெளி கிராமத்தை சேர்ந்த இளையராஜா ஜீவித மகன் துர்கேஷ் அவர்கள் சார் ஐசக் நியூட்டன் பாப்பா கோயிலில் படிச்சுட்டு இருக்காப்புல, ஸ்கூலில் அந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காப்புல. பதினாலு வயதுக்கு உட்பட்ட பிரிவில் வில்வித்தை போட்டியில் விளையாண்டு முதல் பட்டத்தை வாங்கி கோல்டு மெடல் வாங்கி ஜெயிச்சிருக்காப்புல. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் நாகை மாவட்டத்துக்கும் சிக்கல் ஊராட்சிக்கும் பெருமை சேர்த்து கொடுத்துருக்காங்க. மென்மேலும் வளர நான் உதவி பண்ணுவேன். பொதுமக்களும் கொஞ்சம் உதவி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். வில்வித்தை போட்டியில் என் பையன் கோல்டு மெடல் வாங்கியது பொதுமக்கள் அனைவரும் நன்றி தெரிவித்து வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றியை இந்த பொழுதில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.